இன்றைக்கி நான் ஹெல்மெட் தலைக்கவசம் மட்டும் நான் போடாமல் இருந்திருந்தா, இது வந்து ஒரு விழிப்புணர்வான பதிவாக தான் நான் போடுறேன். இன்றைக்கி நான் உறுதியாக இறந்திருப்பேன். அந்த அளவுக்கு வலுவான அடி. பாருங்கள், என்னுடைய வாகனம் இங்கேருந்து பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா ரிஷிவந்தியத்திலேருந்து நம்ம இன்றைக்கினா தேகதூரத்துலேருந்து ரிஷிவந்தியம் போய்கிட்டு இருக்கேன் நான். என்னுடைய வாகனம் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா இதுக்குள்ளே கிட்ட இங்கே வந்த பார்த்து தான் நான் பொறுமையாக தான் வந்தேன். இங்கே வந்த பார்த்து மரம் விழுது, வந்து பார்த்துட்டேன். பிரேக் அடித்து நிறுத்தவே முடியல. இங்கே பாருங்கள், நான் விழுந்த இடம் இதுதான். இந்த கட்டை தான் பேத்துக்கிட்டு என் தலையில் அடி ஒடிஞ்சு விழுந்து அடிச்சுது. இது என் தலையில் அடித்து உடஞ்சி தனியாக போயிடுச்சு. இந்த ஹெல்மெட்டு மட்டும் இல்லைன்னா இந்நேரம் என் தலை இன்றைக்கி உறுதியாக நான் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதை நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் அதிகமாக தலைக்கவசம் பயன்படுத்துவேன். என்னுடைய வாகனம் எந்த அளவுக்கு உள்ளே போய் மாட்டியிருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இதுதான் என்னுடைய வாகனங்க பாருங்கள், உடஞ்சி போன இடம் பாருங்கள். இந்த பீஸ்லாம் பாருங்கள் எப்படி உடஞ்சிருச்சு பாருங்கள். எல்லாமே கண்ணாடி அந்த இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள். இதுதான் அந்த கிளைகள். அந்த கிளை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய கிளை பாருங்கள். இந்த கிளை தான் அடித்து மண்டையில் விழுந்தது. என் மண்டையில் தப்பிச்சது. அதாவது என்னென்னா, நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணதே கிடையாது. இருந்தாலும் அந்த விழிப்புணர்வு ஒன்று இருக்குது. துரோகத்தையும் தாண்டி நம்ம தலைக்கவசம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கடவுள் வந்து காப்பாற்றுவாருன்றதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி நம்ம தப்பிச்சது பெருசு. இதை நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் விழிப்புணர்வு பதிவாக போடுறேன். எங்கே போனாலும் தயவு செய்து எல்லாரும் பாதுகாப்பாக தலைக்கவசம் அணிங்க. ஹெல்மெட்டு மிக முக்கியம். பாருங்கள், என்னுடைய வாகனம் எந்த அளவுக்கு உடஞ்சி இங்கே பார்த்துக்குங்க, உடஞ்சி அப்படியே எவ்வளோ பெரிய விபத்து தெரியுங்களா? இது ஒரு நிமிஷத்து ஒரு செகண்டில் எல்லாம் நடந்து போச்சு. ரொம்ப கவனமாக இருங்க. எல்லாரும் போகும்போது வரும்போது கவனமாக போங்க. சோழபாண்டிபுரம் வரைக்கும் போயிட்டு இருக்கிறேன் நான். விபத்து வண்டி உள்ளே ரொம்ப மாட்டியிருக்கு. இப்போ ஜனங்கள்லாம் யாரும் போக முடியல அந்த பக்கம். பார்த்துக்குங்க, ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப கவனம்.